Welcome to Theni Realtors. பெரியகுளத்தில் ஒரு வீடு சேல்ஸுக்கு வருது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு Periyakulam பஸ் ஸ்டாப்பில் இருந்து வெறும் எண்ணூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இது ரெண்டு போர்ஷனாக இருக்குது. கீழ் போர்ஷனில் ஒரு ஹால், கிச்சன், ரெண்டு பெட்ரூம். இதில் ஒரு பெட்ரூமில் மட்டும் அட்டாச் பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. அதோட வீட்டுக்குள்ளே ஒரு பாத்ரூமும் பார்க்கிங் ஏரியாவில் ஒரு பாத்ரூமும் இருக்குது. செகண்ட் போர்ஷனில் ரெண்டு ஹால், கிச்சன், ரெண்டு பெட்ரூம் அண்ட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதோட இந்த போர்ஷனுக்கு மேலே ஒரு செட்டும் அமைச்சிருக்காங்க. இந்த வீடு மொத்தம் ஆயிரத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கட்டியிருக்காங்க. இது தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடு கட்டி ரெண்டு வருஷம் ஆகும். வீடு வாங்கி ரெண்ட்டுக்கு விடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பெஸ்ட்டானதாக இருக்கும். இந்த வீட்டோட ரேட் பார்த்தோம்னா எழுபத்தஞ்சு லட்சம் வரும். இந்த அமௌண்ட் நெகோஷியபிள் தான். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கவோ அல்லது உங்களுக்கு தேவையான வேறு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கவோ விற்கவோ உங்களது இடத்தில் வீடு கட்டவோ வீடு மற்றும் கடைகளுக்கு தேவையான interior and texture design, name board design, C C T V camera service போன்ற அனைத்திற்கும் எங்களை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். Theni Realtors.